பீப்புள் ஹூ சார்ஜ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார் அந்த அந்த மாதிரி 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 யாரும் நல்லா ஸ்டோரி லைன் ஹார்ட் டச்சிங் ஆனால் ரியல் மெசேஜ் இருக்கும் கதை நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் அண்ட் நான் சுரேஷ் சார் உங்களுக்கு ஏற்கனவே நான் வார்த்தைகள் சொல்றேன் டைம் நம்ம இப்போ ஸ்போர்ட்ஸ் செக்டர்ல ரொம்ப ப்ரோக்ரெஸ் இருக்கு நீங்க தான் பாருங்க பதினஞ்சு வருஷம் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடி அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆள் நம்ம நாட்டுல இல்லை எவ்ரிபடி நியூஸ் சச்சின் டெண்டுல்கர் கபில் தேவ் அண்ட் ஷான்யா மிர்ஜா தான் ஸ்போர்ட்ஸ் செக்டர்ல அவ்வளவு க்ரோத் கிடையாது அந்த டைம்ல ஆனா இப்போ பத்து வருஷத்துல நீங்க பாருங்க இப்போ இப்போதான் ஒரு பொண்ணு மனு பாக்கேர் ஒலிம்பிக்ஸ்ல நமக்காக கோல்டு மெடல் வாங்கிட்டு இப்போ ரெண்டு மெடல்ஸ் அவர் வின் பண்ணிட்டு ஏற்கனவே நமக்காக பிரக்னானந்தா நம்ம தமிழ்நாடோட ஒரு பிரைட் நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நம்ம ஸ்டேட்க்காக பிரஜ்நானந்தா கெஸ்ட் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் இந்த மாதிரி ரொம்ப மிக பெரிய லிஸ்ட் இருக்கு ஏன் அது இப்போதான் போயிட்டிருக்கு ஏன்னா பிகாஸ் பிகாஸ் இப்போ ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு ஸோ ஒரு வேலை உங்களுக்கு கூட உங்க சொசைட்டில உங்க ஃபேமிலியில யாரும் ஒருத்தர் தெரியும் ஒரு பேபி ஒரு குழந்தை அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கண்டிப்பா அவருக்கு என்கரேஜ் பண்ணிக்கலாம் ஸ்போர்ட்ஸ் ड और डिप्ली अदर्स आटोमेटिक्ली मेहरसिड अंड अद्स ना कुछ रख्य இங்கே இருக்க எல்லாம் ஜேர்னலிஸ்ட் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் இப்போ நான் ஊரில் ரெண்ட வாட்டி இந்த கேஸ் என் ரொம்ப க்ளோஸ் பர்சன்லேயே பார்த்தேன் இங்கே உங்க பாக்கெட்ல இந்த சைட்ல போன் போடாதீங்க தயவு செஞ்சு போடாதீங்க இங்கே இருக்க அவர் நைன்டி பர்சன்ட் நீங்க எல்லாம் தான் போன் போட்டு இருக்கீங்க உங்க பாக்கெட்ல உங்களுக்கு நிஜமா தெரியாத இந்த ரேடியேஷன் உங்க ஹார்ட் பிளாகேஜ்காக உங்க ஹார்ட் அட்டாக்காக ரொம்ப மிக பெரிய காரணம் தயவு செஞ்சு பாக்கெட்ல போடாதீங்க வேணும்னா ஒரு பவுச் இப்படி கிராஸ் போடுங்க ஏதாவது ஆப்ஷன் பாருங்க உங்க உங்க எல்லாருக்கும் ஃபேமிலியில எல்லாம் லவ் பண்றேன் உங்களுக்கு எல்லாருக்கும் நல் வார்த்தைகள் ஏற்கனவே எவ்வளவு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிச்சு நீங்க எது ஷூட்டிங் பண்ணி எது இப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க எந்த மாதிரி சப்ஜெக்ட் அவ்வளோ ஈஸியா ஷூட்டிங்காக அப்புறம் ரிலீஸ்க்காக அவ்வளோ ஈஸி இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரொம்ப ஹார்ட் டச்சிங் சப்ஜெக்ட் இருக்கு சோ ஃபுல் காஸ்ட் எல்லாருக்கும் என்னோட ஆல் தி பெஸ்ட் நல் நன்றி